வடமாநிலத்தவர்களை தேடி தேடி ஸ்கெட்ச் போட்ட முகேஷ், வலை வீசும் போலீசார், கடைசியில் நடந்த ட்விஸ்ட். சென்னை தேனாம்பேட்டை பகுதியில் மொக்க கஃபே ரெஸ்டாரண்ட் என்ற காஃபி கடையை ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த முகேஷ்குமார் புரோஹித் என்பவர் நடத்தி வருகிறார். ஆனால் உள்ளுக்குள்ளே நடப்பது காஃபி கடை இல்லையாம். தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை கொண்டு அங்கு ஆயுர்வேத முறையில் பயன்படுத்த அரசு அனுமதி கொடுத்துள்ளதாம். இந்த கடைக்கு வடமாநிலத்தைச் சேர்ந்த பலரை தனது ரெஸ்டாரண்டில் பார்ட்னராக சேர்த்துக்கொள்ள ஆசை காட்டி ஏமாற்றி வந்துள்ளார் முகேஷ். அதில் ஒரு சம்பவம் தற்போது வெளியில் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் வசிக்கும் யத்தேந்தர் என்பவரிடம் முகேஷ்குமார் புரோஹித் கூறியதாவது: இரண்டு பேரும் இணைந்து சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி தனது ரெஸ்டாரண்டில் பார்ட்னராக முதலில் ஐம்பத்தி ஓராயிரத்தை யத்தேந்தர் ஜிபே மூலம் அனுப்பியுள்ளார். அதன் பிறகு அடுத்த கட்டமாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டுள்ளார். அதனையும் யத்தேந்தர் வங்கி மூலமாக முகேஷ்குமார் புரோஹித்துக்கு அனுப்பியுள்ளார். அதனை பெற்றுக்கொண்டு விரைவில் ஒப்பந்தம் போடுவதாக அவரை ஏமாற்றியுள்ளார். இதனை அறிந்த யத்தேந்தர் தொலைபேசியிலும் நேரிலும் சந்தித்து கேட்க அதற்கு ஆபாச வார்த்தைகளை கூறியும் கொன்று விடுவேன் என கொலை மிரட்டல் விடுத்தும் வந்துள்ளார் முகேஷ்குமார் புரோஹித். இதனையடுத்து யத்தேந்தர் தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். இதனை விசாரித்ததில் முகேஷ்குமார் புரோஹித் மீது குட்கா வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரிய வந்துள்ளது. தன்னிடம் பணம் கொடுத்தவர்களை மிரட்டுவதும், தெரிந்த காவல்துறை வைத்து மிரட்டல் விடுவதும், அதுபோல் கூலிப்படைகளை வைத்து மிரட்டுவதும் தொடர்ச்சியாக தமிழகத்தில் உள்ள பலரை ஏமாற்றியுள்ளார். மேலும் வடமாநிலத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுக்கும் கீழ் உள்ளவர்களுக்கு குட்கா பொருட்களை கொடுத்து வந்துள்ளது தெரிய வந்துள்ளது. முகேஷ்குமார் புரோஹித் தற்போது தலைமறைவாகி இருப்பதும் இவரை தேடும் பணியில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. அதேபோல் இதுபோன்று தமிழகத்தில் பல இடங்களில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை வடமாநிலத்தவர்கள் விற்று வருவதாகவும் இதனை தடுக்க காவல்துறைக்கு கோரிக்கையும் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.